அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் பார்க்கும்போது அவங்க வந்து கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இடம் சம்பந்தமான ஒரு வழக்கு எனக்கு போயிட்டு இருக்கு சார், அந்த வழக்கு வந்து எனக்கு வெற்றி அடையுமா அப்படிங்கிறத அவங்களுடைய முக்கியமான கேள்வி. வேற எதை பத்தி அவங்க கேட்கல. அதனால தேவையான கிரகங்கள் மட்டும்தான் இதுல போட்டிருக்கோம். அதை நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் இதுல ஜாதகத்துல போட்டிருக்கோம். இப்போ இந்த ஜாதகருக்கு 19/3/1982 இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். பிறக்கும் போது என்ன லக்கணம்? மீன லக்கணம். இப்ப அவருடைய 42 வயசு 3 மாசம் 29 நாளைக்கு போற லக்கணம் என்னவா இருக்குன்னா ஏழ்பு லக்கணம், கடக லக்கணம். கடக லக்கணத்துல ஆயிலி நட்சத்திரம் 2ஆம் பாதம். சரி, இந்த ஆயிலி நட்சத்திரம் 2ஆம் பாதம் ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் போகுது. அவருடைய கேள்வி சம்பந்தமான விஷயங்கள் சரிதானா அப்படின்னு பார்க்கும்போது ஜாதக ரீதியாக லக்னாதிபதி எங்க இருக்கிறார்? லக்னாதிபதி 6ல. லக்கணத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். இந்த சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது ஜாதகர் பிரச்சனையில் இருக்கிறார். கடன், வம்பு, வழக்கு, நோய் சம்பந்தமான பிரச்சனைகளையும் அவர் அணிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறத இந்த லக்னாதிபதியே சொல்லுது. அவர் எப்படி அமைப்புல இருக்காருங்கிறது சொல்லுது. சரி, அப்ப ஆயில நட்சத்திரம் யாரு? புதன். இந்த புதன் யாரு? 3 12க்கு அதிபதி. 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம். எங்க இருக்கிறார்? 8ஆம் இடத்துல இருக்கிறார். பாக்குறீங்களா? அப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு ஆயுள் நட்சத்திரம் யாரு? புதன். 3 12க்குடைய சம்பந்தப்படுறார். முயற்சியே விரயத்துக்கு ஆளாகக்கூடிய காலகட்டமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல புதன் எங்க இருக்கிறார்? 8ஆம் பாவத்துல இருக்கிறார். அப்ப இந்த லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இல்ல, நட்சத்திராதிபதியும் நல்ல நிலையில் இல்லை. ஏன்னா இந்த லக்கணம் உடம்பு எந்த பாவத்துல போகுது அப்படிங்கிறத நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம். எங்க போகுது? 6ஆம் இடம் ருண ரோக சத்துரு உபாதைகளை சந்திக்கக்கூடிய பாதையில இந்த உடம்பு பயணிச்சுட்டு இருக்கு. சரி, அப்ப அந்த ஆயுள் நட்சத்திரம் 2ஆம் பாதம் அந்த உடம்பை இயக்கக்கூடிய கிரகம் அமைப்பு கடந்த 2 வருஷம், கடந்த 1 வருஷம் 1 மாசம் 10 நாள் முன்னாடியில இருந்து இந்த ஆயில நட்சத்திரம் ஜாதகருக்கு போயிட்டு இருக்கு. அப்ப தொடர்ந்து 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் ஜாதகர் எப்படி இருப்பார்? ஜாதகர் 8ஆம் இடத்துல இருக்கும்போது அது தீவிரமான பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த ஜாதகம் அமையுது. அப்ப 4 வருஷம் 5 மாச காலகட்டம் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் விரையாதிபதியா இருந்து முயற்சிக்கே விரையாதிபதியாக அமைஞ்சு ஜாதகத்துல எங்க இருக்கிறார்? 8ஆம் இடம். வழக்கு சம்பந்தமான வகையில விரயமாகவும் இருக்கு. தேவையில்லாத முயற்சிகள் எடுத்து அதனால விரயம் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் ஜாதகருக்கு அமையுது. சரி, இப்ப வழக்கை பத்தி கேள்வி. சரி, இப்ப எது சம்பந்தமான கேள்வியா இருக்கு அப்படின்னா இந்த 4ஆம் இடம்.
நாலாம் இடம் யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார்? ஏழுக்கு லக்கணத்துல நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கிறார். அப்ப நிலம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு. இந்த இடத்துல நிலம் சம்பந்தமான விஷயங்கள் தான் இருக்கு. ஆனா பிரச்சனை அந்த இடத்துல இருக்கா அப்படிங்கறத காமிக்கல. ஆனா இந்த ஏழு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கு. எட்டாம் இடம் தான் அவங்களுடைய வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த குருபகவான் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த குருபகவான் எது சம்பந்தமான வழக்குகளை தருவார்? வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய், இது சார்ந்த விஷயங்களில் இந்த ஜாதகருக்கு என்ன செய்வார்? வழக்கு சம்பந்தமான பிரச்சனையை கொடுப்பார். சரி, அது கோர்ட்டு case பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, ஏதாவது தீவிரமான பிரச்சனை, தீராத பிரச்சனையாக உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குருபகவான் இருக்கிறார். அப்ப ஜாதக ரீதியாக 4 வருஷம் 5 மாச காலகட்டம் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குருபகவானால நிலம் சம்பந்தமான வழக்கு கரெக்ட் தான், அவர் சொல்றது சரிதான் அப்படிங்கிறத இடம் சம்பந்தமான வழக்கு அப்படி சம்பந்தப்பட்ட விஷயத்தை இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்ப ஏழு லக்கணம் எட்டாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் ஜாதகப்படி எங்க இருக்காருன்னா இங்க இருக்கிறார், இந்த இடத்துல இருக்கிறார். அப்ப எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக இருக்கிறார். அப்ப பிரச்சனை அந்த இடத்துல அதீதமான பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. சரி, இப்ப இந்த காலகட்டம் நமக்கு நிலம் சம்பந்தமான விஷயத்தை பத்தி கேட்கிறோம். இப்ப அந்த ஏஎல்பிக்கு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் எங்க இருக்கு? நாலாம் இடத்துல அந்த குருபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இடம் சார்ந்த பிரச்சனைகளை ஜாதகருக்கு கொடுப்பார். ஆனா இந்த வழக்கு இவருக்கு சாதகமாக தான் அமையும். யாருக்கு? இவருக்கு சாதகமா அமையும். சரி, பரவாயில்ல. அப்ப இந்த வழக்கு வந்து இவருக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஜாதகத்திற்கு. ஆனாலும் பிரச்சனை இருக்கு, அவரும் பிரச்சனையில் இருக்கிறாரு, நிலமும் பிரச்சனையில் இருக்கு, அதே மாதிரி இந்த நட்சத்திரமான காலகட்டமும் ஜாதகருக்கு பிரச்சனையா இருக்கு. சரி, அப்படின்னா இந்த நிலம் அப்படிங்கிற ஏஎல்பி எடுத்துக்குவோம். நிலம் தான் பிரச்சனையில, அந்த நிலம் சம்பந்தமான ஏஎல்பி எடுத்துக்குவோம். இந்த இது ஏஎல்பி வச்சோம்னா இந்த குருபகவான் இந்த ஏஎல்பி லக்கணத்திலிருந்து 3 6க்கு ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம் யாரு? குருபகவான். அவர் 3 6க்கு ஆதிபத்தியம் பெற்று நாலாம் இடமாகும். இந்த ஏழு லக்கணம் நிலம் சம்பந்தமான பிரச்சனை சம்பந்தமான இடத்துல சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறதுனால எப்பவுமே ஒரு வழக்கு இந்த ஜாதகருக்கு போயிட்டே இருக்கும். அப்ப ஜாதகருக்கு வழக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஜாதகம் உருவாகுது. ஆனா இப்ப நடக்கக்கூடிய வழக்கு பிரச்சனைகளோட போய் இவருக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். சரி, இப்ப ஜாதக ரீதியாக பிரச்சனை இருக்கு, நில சம்பந்தமான வழக்கு இருக்கு, நிலத்திலையும் பிரச்சனை இருக்கு. இப்ப இவருக்கு சாதகம் வெற்றியாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். ஆனா இந்த ஏழாம் இடத்தும் ஏழு இலக்கணத்துக்கு ஏழாம் இடங்கிறது ஏஎல்பின்னு போட்டோம்னா, ஏஎல்பி யாரு? எதிர்பார்ட்டி. இப்ப நிலத்துக்கு பிரச்சனை பண்றவர் யாரு? எதிராக உள்ளவர் தானே, எதிராக இருக்கிறவர் தானே. அப்படின்னா இந்த ஏஎல்பியை வச்சு பார்க்க போகும்போது, ஏஎல்பி வச்சு பார்க்க போகும்போது சுக்கிரன் இங்க இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் காலகட்டம் வரைக்கும் எப்படி இந்த இடத்துல ஏஎல்பி போகும்போது இந்த சுக்கிரன் இங்க இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் ஜாதகருக்கு எப்படி போகுது? யாரு? எதிர்பார்த்தி, எதிராளியா வழக்கு போட்டிருக்காரு இல்லையா, வழக்கு இவர் போட்டிருக்காரு, ஆனா இவருக்கு சாதகமா இருக்கு. இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு வழக்கு அதிபதி வழக்கு பண்றவர் இருக்காரு இல்லையா, அவருடைய ஏஎல்பின்னு போட்டோம்னா சுக்கிரன் இங்க இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் இந்த ஜாதகருக்கு யாரு எதிர்பார்த்தியா இருக்கிறவருக்கு வழக்கு ஜெயிக்க விடாது, ஜெயிக்க முடியாது. யாருக்கு? இந்த ஏஎல்பி இருக்கிறவருக்கு. இந்த ஏஎல்பி இலக்கணத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவருக்கு வழக்கு சாதகமா இருக்கும். ஆனா இவருக்கு வழக்கு முடியாது, வழக்கு ஆப்போசிட்டா மாறிடும். அதனால வழக்குல ஜெயிக்க முடியாத அளவுக்கு உண்டான அமைப்பை எதிர்பார்ட்டிக்கு காமிக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு வழக்கு சாதகமாக அமையும், வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஜாதகருக்கு உண்டு அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஜாதகருக்கு அறிவுறுத்தி சொன்னோம். இது போன்ற ஆய்வுகளில் இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.